என்னுடைய ஒவ்வொரு நாளுமே நான் விரதம் தான் இருக்கேன். நான் வந்து எல்லா நாளுமே காலையில் எந்திரிச்சு பூஜையில தான் ஆரம்பிக்கிறேன். எப்பவுமே சைவம், எப்பவுமே கொஞ்சம் ஆச்சாரம் அதிகமாக இருக்கக்கூடிய வாழ்வியல் முறை என்னது. ஸோ படத்தில் வந்து நாம் வந்து எந்த ஒரு வேஷம் போட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி நடிக்கிறோம். பட் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நான் எப்பவுமே விரதம் தான். நாளைக்கு இப்போ இன்னைக்கு இந்த இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கிறேன், நாளைக்கு ஏகாதசி. நான் வந்து நீர் கூட குடிக்காம உண்ணாவிர உண்ணாம தான் இருப்பேன், உணவு உட்கொள்ளாமல் இருப்பேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஏற்கனவே இருக்கிறதுனால அம்மன் வேடம் வரும் பொழுது அதற்காக வாழ்க்கை முறையில் எனக்கு பெரிய ஒரு வித்தியாசமெல்லாம் தெரியலை. டெய்லியே நான் அப்படிதான். பட் ஹோம்ஒர்க்குன்னு நான் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மனுக்கான இப்போ என்னோட சாதாரணமாக நான் பேசும்போது கொஞ்சம் படபடப்பாக பேசுவேன் இல்லையா, அந்த வேகத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு மெதுவாக கொஞ்சம் நிதானமாக அந்த தெய்வீகத்தோட பேச வேண்டி இருந்தது. அதுக்கு அஃப்கோர்ஸ் இயக்குனர் பக்கத்திலே இருந்தாங்க. ஸோ ப்ளஸ் அது குரோமாக்கி அப்படிங்கிறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரி பேச வேண்டியிருந்தது. டப்பிங்கில் நான் அது வந்து எதுக்காக அப்படி நிதானமாக பேச சொன்னாங்க அப்படிங்கிறது வந்து டப்பிங்கில் எனக்கு தெரிஞ்சது. நான் ரொம்ப ரசித்து செஞ்ச ஒரு விஷயம். இன்னொன்று, தமிழ் ழகரம் லகரம் நல்லா வரக்கூடிய என்னை போன்ற ஆர்டிஸ்டுங்களுக்கு இந்த மாதிரி தூய தமிழ் பேசி புராண நடையில இலக்கண நடையில டயலாக் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது இப்பெல்லாம் அரிது. ஸோ அந்த மாதிரி ஒன்று கிடைக்கும் போது அது ரொம்ப நல்லா இருக்கு.
மேடம், என்னதான் சொன்னாலும் நீங்க பேசினா என்ன பண்ணாலும் விமர்சனம் பண்ணுவாங்க, ட்ரோல் பண்ணுவாங்க. மெயினா என்ன கேட்பாங்கன்னா, ஒரு கவர்ச்சி நடிகை வந்து கடவுள் படத்துல அம்மனா நடிக்குதான்னு வரும். அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
கவர்ச்சி நடிகை அப்படிங்கிறதும் நடிப்பு தான், அம்மன் அப்படிங்கிறதும் நடிப்பு தான். இதுல நான் முதலும் இல்லை கடைசியும் இல்லை. பட்டணத்தில் பூதம்ல நடித்த கே ஆர் விஜயா அவர்கள் தான் அதுக்கப்புறம் சுத்தமா கடவுள் தான், அவங்க தான் அம்மன்னா விஜயா அம்மா தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்தவங்க. அதே போல சொல்லிக்கிட்டே போகலாமே, ஸ்ரீவித்யா அம்மா நடிச்சிருக்கிறாங்க, ஜெயலலிதா அம்மா நடிச்சிருக்கிறாங்க, ஸ்ரீபிரியா நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் உங்களுக்கு போக போக பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருக்காங்க, நயன்தாரா நடிச்சிருக்காங்க, ரோஜா நடிச்சிருக்காங்க, மீனா நடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாரையும் கேட்காத கேள்வியை நீங்க என்ன வந்து கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
உங்களை தான்.